முருகப்பெருமான் துணை. மகான் மார்க்கண்டேயர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 03.04.2024 புதன்கிழமை. அன்னதான ஞான வள்ளலே, அறம் போற்றுகின்ற அண்ணலே, அண்ணலே ஆறுமுக அரங்கனே, அகிலமதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது செல் திங்கள் குறைவிலா மூவேழு திகதி குசன்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள் 03.04.2024 புதன்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க மார்க்கண்டேயர் யானும் யானும் உலகோர் நலம் பெற உரைப்பேன். உண்மை வழிகாட்டும் அரங்கன் ஞான வழிகளை உலகம் ஏற்றிட ஞான உலகமாவது உறுதி. உறுதி தந்து ஞானிகள் படை உயர் ஞானி அரங்கனோடு பிரணவ குடிலில் துணையாக இருக்க வேதமர கலியுக மக்கள் தானும் தானுமே அரங்க ஞானி மேல் தக்கபடி நம்பகம் மிகுதி வைத்து ஞானம் வேண்டி வருதலுற நல்நிலைகள் கூடும் வண்ணம் வண்ணமுடன் அரங்கன் கரம்பட வருகின்ற தீட்சை அனைத்தும் எண்ணம் மனம் தூய்மைப்பட எல்லா சித்திகளும் தந்தருளும். அருளவே அரங்கன் மேலான அன்பு நெறி தயவு நெறி பெருக வரமாக தர்ம ஞான பலம் கூடி வருங்காலம் அறியும் பலம் பலம் கூடி பாருலகை மாற்றும் பரிபக்குவ ஆற்றல் கூடி வளம் வருவர் வையகம் தன்னில். வள்ளல் அரங்கன் சக்திகளாக ஆகவே நிலைகள் கூடி ஆன்மீக ஞான உலகை மகான்கள் துணைப்பட இனிதே மாற்றமாக செய்து முடிப்பர். செய்திட அரங்கன் அவதாரம் சித்தி முத்தி மக்களுக்கு தருவது ஐயன் முருகப்பெருமான் வெளிப்பட ஆட்சி மாற்றம் ஞான தலைமையாக ஆகவே உலகம் கண்டுமே அற்புதம் ஞான உலகாக வகைப்பட கண்டு தேரும். வழங்கிய துள்ளி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.